லைவ் போட்டா தூக்கம் வந்துடுது. எங்கே ரொம்ப தூக்கம். கரெக்டாக வந்துட்டாரியா? ஹாய், யாரோ ஃபர்ஸ்ட் வந்து லைக் பண்றீங்க. Thank you, thank you so much. Comment பண்ணுங்க. வியூஸே காட்ட மாட்டேங்குது. அன்பு மணியக்கா, வாங்க வாங்க. வணக்கம் மணியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Thank you so much. சாப்பிட்டீங்களா? நான் தான். தேங்க்யூக்கா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எங்கே இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்லையா? இந்த லைவ் போட்டா இப்போதாக்கா ஓப்பன் பண்றேன். போட்டாவே எனக்கு தூக்கம் வருது. எல்லாரும் என்னடா தனியா பேசுதுன்னு நினைக்கிறாரு. அங்க எல்லாம் நலமா? சாப்பிட்டாச்சா? எல்லாம் நல்லா இருக்கோங்க. சாப்பிடலக்கா, இனிமேதான் சாப்பிடணும். எங்கே ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்களாக்கா? யாரையுமே காணக்கா. நான் ஒரு நாளைக்கு ஆடிக்கு ஒரு தடவை, அம்மாஸ்க்கு ஒரு தடவை லைவ். வீட்டில் தான் இருக்கேன். நைட் டியூட்டியா? ம் ம். என்ன சமையல்? இன்னைக்கு ரசம், பீட்ரூட் பொரியல் தாக்கா. அங்க என்ன ஸ்பெஷல்? இது என்ன எப்படி ரீட் பண்றது? லிபோஜி விலாக் ஜிபோஜி. Hello, hi. Husband எப்படி இருக்காரு? நல்லா இருக்காங்கக்கா. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன சாப்பாடு? பாருங்க, நான் வந்து லைவ்லேயே ஹெட்லைன் போட்டிருக்கேன் பாருங்க. எல்லார் வீட்லயும் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. லைவ்ல 10 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. 10 பேர் இருக்கீங்க.
நீ என் உலகம். இது யாரு? நீ என் உலகம் வணக்கம் மதகுட்டி அக்கா. அச்சச்சோ, யாரோ தெரிஞ்சவங்களா இருக்காங்க, யாருன்னு தெரியலையே. ஸ்ரேயாவா? சுஜி அப்படின்னு சொல்றாங்க. வாங்க வணக்கம். யாரும் தெரியலையே. வணியக்கா இருக்கீங்களா? 5 பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ஏரியூர் ஏரியூர் தம்பி எப்படா இருக்கா? ரகு நல்லா இருக்கியா? ரகுலே ராகவனா? சாரி மாத்தி சொல்லிட்டே, ராகவன். யமதர்மன் ஏன்டா அப்படி சொல்ற? யமதர்மன் ஒரு நாள் வருவார் கூட்டிட்டு போறேன். எப்படா இருக்க ராகவன்? நல்லா இருக்கியா? ரகு தானே நான் கூப்பிடுவேன். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா தம்பி. சாப்பிட்டியா? எங்க இந்த சைட்ல ஆளே காணோம். லைக் பண்ணுங்க. ஒரே ஒரு லைக் வணியக்கா போட்டதோட இருக்கு. லைக் பண்ணுடா ரகு. பாவம் ஒரு ஐயா பாவம் துணியை தூக்கிட்டு பேக் எடுத்துக்கிட்டு அப்படியே திரியிறாரு, பாவமா இருக்கு. விற்கிறதுக்குதே. முகமத் முகமத் ஹாய் பண்ணிட்டேன், thank you. ஆனால் எனக்கு ஒரு லைக்கு தானே கட்டிது. 6 பேர் லைவ்ல இருக்கீங்க. மணியக்கா போயிட்டீங்களா? ரெண்டாவது like, thank you thank you. Mohammed hi, எப்படி இருக்கீங்க முகமத்? நல்லா இருக்கீங்களா? 6 பேர் லைவ்ல இருக்கீங்க, பேசுங்க. அரைக்கு வேற காலில் தாங்க முடியல. நானும் Susi Susi Damu hi sister, hi bro, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்ஆர்எஸ் கார்மெண்ட்ஸ் ஹாய் வணக்கம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க என்னோட லைவுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும்.
கண்ணெல்லாம் எங்க தூக்கம் வருது, படுக்கலாம்.
சாப்பிட்டாச்சா? ஆண்டி கடையில் ஜூஸ் இருக்கா?
அக்கா, ஒரு 10 ரூபா தண்ணி கேன் கொடுங்க.
அண்ணே நார்மலாக கூலிங்க.
அந்த.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
வாங்க.
நீங்க ஆஃப் பண்ணுங்க.
அப்பதையும் போட்டேன் நான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஆஃப் பண்ண முடியாது.
அவ பேசுங்க, நான் போய் சதா படுக்கிறேன். மாமியார்
ரொம்ப பிஸியா இருக்கேன், வர மாட்டேங்கிறிய. நம்மதே பாசமா நினைக்கிறான்.
வரலன்னு நீங்க வீடியோ கால்ல இருக்கீங்க, சம்பாதிக்கிறீங்களே.
ஆமா, இதுல சம்பாதிக்கிறேன். மா எனக்கு ஒரு காஜா பீடி குடு. காஜா பீடியா? வாங்க, காஜாலாம் கிடையாது. சபரி அண்ணா வணக்கம். அண்ணா அவங்க கூட நான் போவேண்ணா. எப்ப பார்த்தாலும் மோஜ் மட்டும்தான் அனுப்புவீங்க. மணியக்கா சாப்பாடு. ஹாய் சபரி அப்படின்னு. ஆ வாங்கண்ணே, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
என் நம்பருக்கு அடிப்பா, நல்லா இருக்கேன். என் நம்பருக்கு அடிப்பா.
ஆ நம்பர் கிடைக்கவா?
ஃபோனை எங்கிட்டு?
செல்லு 4 ரூபாங்க டச் செல்லு அவங்க கொடுக்குறாங்களா?
ம் ம்.
அந்த அமௌண்ட் நம்மளால முடிச்சு கொடுப்பாங்க கொடுக்குறாங்க.
உள்ளதுக்கே அட்வான்ஸ்.